Tamil Panchangam April நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து, பங்குனி இருபத்தொன்று, வெள்ளிக்கிழமை. நட்சத்திரம் காலை ஐந்து மணி ஐம்பத்தொரு நிமிடம் வரை மிருகசீரிடம், பின்னர் திருவாதிரை. திதி இரவு எட்டு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை சப்தமி, பின்னர் அஷ்டமி. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை நான்கு மணி இருபத்தொன்பது நிமிடம் முதல் ஐந்து மணி பதினேழு நிமிடம் வரை. ராகு காலம் பகல் பத்து மணி நாற்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி பதினொரு நிமிடம் வரை. யமகண்டம் பகல் மூன்று மணி பதினான்கு நிமிடம் முதல் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. குளிகை காலை ஏழு மணி முப்பத்தேழு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் விசாகம், அனுஷம். நன்றி, வணக்கம்.